தேனி மாவட்டம் சின்னமனூரில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த நாளை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சின்னமனூரில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் 127வது பிறந்த நாளை முன்னிட்டு தேனி தெற்கு மாவட்ட அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் சார்பாக இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தினை நடத்தினார்கள். சின்னமனூரில் இருந்து தென்பழனி வரை உள்ள 8 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இந்த மாட்டுவண்டி எல்கை பந்தயத்தில் தேனி, மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஜோடி மாடு வண்டிகளுடன் போட்டியாளர்கள் பங்கேற்றனர். இந்த போட்டியில் மாட்டு வண்டிகள் பந்தய எல்லையை நோக்கி சீறிப்பாய்ந்து சென்றபோது பங்கேற்ற மாடுகளையும் மாட்டு வண்டியை ஓட்டுபவர்களையும் உற்சாகப்படுத்தும் வகையில் சாலையோரம் நின்றிருந்த பார்வையாளர்கள் ஏராளமானோர் ஆரவாரம் செய்து உற்சாகப்படுத்தினார்கள். இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் தட்டான் சிட்டு, தேன் சிட்டு, பூஞ்சிட்டு, நடுமாடு, பெரிய மாடு என 7 பிரிவுகளில் 150க்கும் மேற்பட்ட ஜோடி மாடுகளுடன் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாடுகளுக்கும் வெற்றி பெற்ற சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு மற்றும் கோப்பையினை பரிசாக வழங்கினார்கள். மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கண்டுகளித்தனர்.
நாடு கண்டியா ஆஹா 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 கண்குள்ளா காட்சி, கண்குள்ளா காட்சியாக நாடு ஒரு கண்டு கண்டியா கண்டியா மீன் மீன் சொல்வது மாதிரி சொல்லுறியா? அடே அப்பா, அடாடா ஆஹா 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 ஆஹா.
அப்படியே இருந்தேன், ஸ்லோ பண்ணு. போ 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 போ.
இணைந்து புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி இடையாட்சி மங்கலம் கஞ்சேந்திரன் ஓட்டி வரும் சாரதி புதுப்பட்டி செல்வம். மூன்றாவதாக அணைப்பட்டி கரிசனி பால்பனை ஓட்டி வரும் சாரதி ஜீவா.
அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இருண்ணே. பொறு பொறு பொறு.
கொடியை வீசுற மாடு கவனிக்க தேடியா தேடு மரம் தேடியா நாலு கண்டு போறியா நாலு கண்டியா. ஆஹா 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 கண்குள்ளா காட்சி, கண்குள்ளா காட்சியாக நாலு ஒரு கண்டு கண்டியா கண்டியா மீன் மீன் சொல்வது மாதிரி சொல்லுறியா. அரே அப்பா ஆடா ஆஹா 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 ஏய் ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. ஏ எழுப்புறியா? எழுந்து புரியா? எல்லாம் முடிஞ்சுடா, எழுந்து புரியா? கொடியை கொண்டாப்பா, கொடியை கொண்டாப்பா, கொடியை கொண்டு மற்றவங்க அங்கே இருந்தாலும் வாங்கி உங்களுக்கு மாலை இங்கே வந்தா உங்களா மாடு என்ன தாண்டி ஓட்டு வந்துடு, ஓட்டு வந்துடு. மாடு முன்னாடி மாடு வந்து போ தெரியுமா? தெரியுமா? மாடு வந்து போடா, மாடு வந்து போ, மாடு இழுத்து போ, மாடு வந்து போறே. தெற்கு பக்கம் மாடு போய் சேர்ந்த மாடு வந்து விடுப்பா. அரே அப்பா, அரே அப்பா, கண்குள்ளா காட்சியப்பா.
பார்வையாளர் ஒதுங்கி பாருப்பா.
பார்வையாள ஒதுக்கப்பா, பார்வையாள ஒதுக்க, பார்வையாள ஒதுக்கப்பா, ஒதுக்க ஒதுக்கப்பா வண்டிங்க.
இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக தேவாரம்.
ஏ பின்னாடி பஸ் நிக்குது, பாத்து போ.